குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வரும் கெஹெல்பத்தர பத்மே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியே அழைத்து செல்லாமைக்கான பிரமாண பத்திரத்தை டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை நீட்டித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தனது மகனின் பாதுகாப்பை உறுதி செய்ய உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கெஹெல்பத்தர பத்மே என்பவரது தாயார் சமர்ப்பித்த ரிட் மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேராவின் அனுமதியுடன் குறித்த பிரமாண பத்திரம் நீட்டிக்கப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி ரொஹந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழா முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த மனுவின் விடயங்களை உறுதிப்படுத்துவதற்காக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு நீதிபதிகள் குழாம் உத்தரவிட்டது.